நேத்து தெரியாத்தனமா இந்த ரெசிபி என்னோட கண்ணில் மாட்டிருச்சு. எனக்கும் பார்த்தோன்னே டெம்ட் ஆயிடுச்சா, சரி வீட்லயே ரெடி பண்ணிடலான்னு கடாய் பன்னீர் தான் செஞ்சுட்டு இருந்தேன். செஞ்சதுக்கு அப்புறமா சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு சொன்னா கூட மனசாரிடும். ஆனா செய்யறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் உனக்கு சுத்தமா வராது, நான் வேணா வெளியில வாங்கி தரேன்னு கதறிட்டு இருந்தாங்க. நீங்க அப்படியே ஒரு ஓரமா நின்று கதறிக்கிட்டே இருங்க, அதுக்குள்ள நான் செஞ்சே முடிச்சிருவேன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பயத்துல செஞ்சு முடிக்கிற வரைக்கும் கிச்சனை விட்டு வெளியிலே போகலையே, அங்கேயே நின்று அதை இப்படி பண்ணி இதை அப்படி பண்ணுன்னு கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ஷனும் பண்ணிட்டு இருந்தாங்க. பன்னீர் தான் சூப்பரா வந்திருந்துச்சு. 1 லிட்டர் பாலை தண்ணியே ஊத்தாம காய வச்சு அதுல கொஞ்சமா வினிகர் ஊத்தணும்னு நல்லா பால் திரிஞ்சு வந்துருச்சு. அதை அப்படியே ஒரு துணியில ஊத்திட்டு நல்லா டைட்டா பிழிஞ்சு விட்டுட்டு அது மேல ஒரு வெயிட் வச்சா ரவுண்ட் ஷேப்க்கு வந்துரும். அதை கியூப் கியூபா கட் பண்ணா சூப்பரான பன்னீர் ரெடி. இந்த ஹோட்டல் எல்லாம் போயிட்டு கடாய் பன்னீர் கடாய் சிக்கன் வேணும்னு கேட்டா குட்டியா அழகா ஒரு கடாயில கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஒருவேளை அதுல வச்சு சர்வ் பண்றதுனால அந்த மாதிரி பேர் வச்சு கொடுக்குறாங்களோ, நம்ம நார்மலா வச்சு கொடுத்தா நம்ப மாட்டாங்களே, அதனால நம்மளும் அந்த மாதிரி கொடுக்கலான்னு வீட்டுல குட்டியா ஒரு கடாய் இருந்துச்சு, அதுல வச்சு கொடுத்து இதுதான் கடாய் பன்னீர் நம்பிதான் ஆகணும்னு கொடுத்தாச்சு. நீ மட்டும் தான் இப்படி பண்ணுவேன், நானும் டிஃப்ரெண்டா பண்ணுவேன். என்னோட ஹஸ்பண்ட் நார்மல் சப்பாத்தி இல்லாம ஸ்ப்ரிங் ஆனியன்லாம் போட்டு முக்கோண ஷேப்ல ஏதோ ஒன்று ஸ்ப்ரிங் ஆனியன் பராத்தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் போட்டி போட்டு குக் பண்ணி டேஸ்ட் சூப்பரா வந்திருந்தது. அவ்வளவுதான், பாய்.